Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது பாலையா நடிப்பில் ரிலீஸ் ஆன டாக்கு மகாராஜ் மூவி இந்த வாரம் பிப்ரவரி 21ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து பாட்டில் ராதா மூவி. இந்த படத்தில் குரு சோமசுந்தரம், சஞ்சனா, ஜான் விஜய் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து டிக்டாக் என்கிற தமிழ் மூவி யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல பிரியங்கா மோகன், மாணிக்கம், சுஷ்மா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து த வைல்ட் ரோபோட் என்கிற அனிமேஷன் மூவி ஹாட் ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. அடுத்து டெலிவர் யூஎஸ் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் பிப்ரவரி 21ஆம் தேதி VR ஓடிடியில தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் மூவி. அடுத்து மதுரை பையனும் சென்னை பொண்ணும் என்கிற தமிழ் வெப் சீரிஸ் இந்த வாரம் பிப்ரவரி 21ஆம் தேதி ஆகா ஓடிடியில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா வெப் சீரிஸ். அடுத்து ஆபீஸ் என்கிற தமிழ் வெப் சீரிஸ் இந்த வாரம் பிப்ரவரி 21ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். அடுத்து the white lotus என்கிற வெப் சீரிஸ் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். அடுத்து this is my love என்கிற கொரியன் வெப் சீரிஸ் இந்த வாரம் பிப்ரவரி 19ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.